Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது அதிகமான வெறுப்புகளும் கோபங்களும் இருக்கிறது ஒரு நபருக்கு. ஆனால் அந்த நபர் என்ன தெரியுமா செய்கிறார்? அது வெளியில் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் நல்லபடியாக சிரிக்கிறார். ஆனால் உள்ளுக்குள் அதிகமான கோபம். கோபத்திற்கு காரணம் என்னவென்று நான் சொல்லட்டுமா? உன்னால் முன்னேற்றம்தான். உன்னுடைய முன்னேற்றத்தை எல்லாவற்றையும் விட உன்னுடைய முயற்சிகள்தான். சிறு வயதில் எல்லாம் எதுவுமே தெரியாத குழந்தையாக இருந்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் பார்த்தால் எல்லா விஷயத்தையும் நீ தெரிந்து கொண்டால் யார் யார் எப்படி என்பதை புரிந்து கொண்டாய். அது மட்டுமல்லாமல் சிறு வயதில் எல்லாம் எதுவுமே தெரியாமல் இருந்தாய் அல்லவா? இப்பொழுது சிறு வயதில் எல்லாம் எப்படியோ இருந்து விட்டது. ஆனால் விவரம் தெரிய இதுதான் வாழ்க்கை, எப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தெரிந்து நல்ல சுதாரிப்போடு இருந்து விட்டாய். அதனால் உள்ளுக்குள் சில நபர்களுக்கு, அதுவும் சொல்லப்போனால் சிறு வயதிலிருந்து தெரிந்து கொண்டு சிறு வயதிலிருந்து உன்னிடம் பழகிய நண்பன் தோழிக்கோ உன் மீது அதிகமான பொறாமை. சொல்லப்போனால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏதாவது சந்தித்து விடுவாயோ, சாதித்து விடுவாயோ, ஏதாவது ஒரு விஷயத்தினுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்து விடுமோ என்று நினைக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தால் என்ன, கெட்டது நடந்தால் என்ன, நீயே சொல். அது யாருக்கும் சம்பந்தம் அல்ல. அது சமாளிக்கப் போவது நீதான். ஆனால் சிலர் என்ன தெரியுமா இங்கு நினைக்கிறார்கள்? நம்மை விட அதிகமாக முன்னேறிவிடக்கூடாது, நம்முடைய வாழ்க்கை மட்டும்தான் இங்கு பெரிய இடத்தில் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை நாம் என்றால் ஒரு நிலையாக தெரிய வேண்டும் என்பது நினைக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் முன்னேறக்கூடாது என்பதையும் நினைக்கிறார்கள். என்னுடைய குழந்தையே, எப்பேற்பட்ட விஷயத்தை நினைக்கிறார்கள் என்பதை உனக்கு நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சிறு வயது எல்லாம் ஒன்றுமே தெரியாமல் நீ இருந்திருந்தால் ஒரு விஷயத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே தெரியாது. யாராவது ஏதாவது சொன்னால் அவர்கள் பேச்சை கேட்டு கொண்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது அதற்கெல்லாம் நீ துணை நின்றால் உனக்கென்று ஒன்றுமே தெரியாமல் அவரவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீயே முடிவெடுக்காமல் மற்றவர்கள் முடிவெடுப்பதிலேயே உன்னுடைய வாழ்க்கை என்னை வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது எல்லாம் திடீரென்று பார்த்தாயானால் உனக்கென்று ஒரு முடிவு எடுக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் அழகாக மாற்றுகிறாய். எல்லா செல்வங்களையும் பெற நினைக்கிறாய். முயற்சிகளை முக்கியமாக சொல்லப்போனால் சிறு வயதில் எல்லாம் நீ உனக்கு படிப்பிலேயே அவ்வளவாக ஆர்வம் இல்லாமல் இருந்த பொழுதெல்லாம் உன்னை மற்றவர்கள் தூற்றினார்கள். ஆனால் இப்பொழுது வாழ்க்கை மீது அதிகமான ஆர்வத்தோடு எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும், எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று ஓடோட மற்றவர்கள் முன்னேறி விடுவாளோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு வந்துவிட்டது. பயம் வரட்டும், உன்னை பார்த்து பயப்படுகிறார்கள் பார், அதனால்தானே பொறாமை வருகிறது. பொறாமைப்படட்டும் விடு, யாரால் என்ன செய்துவிட முடியும்? உன்னை நீ ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்கிறாய் என்பதில்தான் அவர்கள் எல்லாம் பொறாமைப்படுகிறார்கள். பொறாமைப்படுகிறார்கள், இவர்கள் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். இவர்கள் செய்தால் என்னிடம் பேச மாட்டார்களா என்று சொன்னால் பேச மாட்டியா? போ, பேசவில்லையா? நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டாமா? உன்னுடைய வாழ்க்கையை நீ எவ்வளவு தூரம் பார்க்கின்றாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கை நான் பார்க்க வேண்டாமா என்று மனதில் நினைத்து கொண்டு உன் வேலையை பார். யார் பேசினால் என்ன, பேசாவிட்டால் என்ன, யாருக்கு உன்னை பிடித்தால் என்ன, பிடிக்காவிட்டால் என்ன, அவனவனுக்கு பிடித்தது என்று செய்கிறான். அவன் மட்டும் வாழ வேண்டும். அவன் அவன் மட்டும் இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும். ஒரு தரியான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதே மாதிரி நினைத்தால் என்ன செய்கிறார்கள் சொல் பார்க்கலாம். என்ன செய்கிறார்கள்? நீ இதை செய்யாதே, அது செய்யாதே, அந்த விஷயத்தை செய்யாதே, இந்த விஷயத்தை செய்யாதே என்று உன்னுடைய மூளையை கழுவி இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்தால் தவறு என்று உனக்கே தோன்றும் அளவுக்கு உன்னுடைய எண்ணத்தை கொண்டு வந்து விடுகிறார்கள். புரிகிறதா? அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பது வாழும் உனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும்பொழுது எது சரியானது எது தவறானது, எந்த விஷயம் உனக்கு இன்பத்தை தரும், எந்த விஷயம் உனக்கு ஒரு துன்பத்தை தரும் என்பது உனக்கு தெரியும். அதனால் மற்றவர்கள் பேசுவதெல்லாம் நினைத்து கொண்டு இது தவறா தவறானதோ, இதை இப்படி செய்யக்கூடாதோ அப்படி செய்யக்கூடாதோ என்று ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அது இன்பத்தை தருமோ அதை சில பொறாமை பிடித்த மிருக மனிதர்களால் இருந்து கொண்டு மிருகங்கள் சில விஷயத்தை செய்ய விடாமல் தடுக்கத்தான் செய்யும். அவர்களிடமிருந்து எல்லாம் ஒதுங்கத்தான் வேண்டுமே தவிர அவர்களுக்கு எதிர்த்து நின்று தான் அப்படித்தான் செய்வேன் இப்படித்தான் செய்வேன் என்று போட்டி போட்டு கட்டக்கூடாது. ஏன் தெரியுமா? அப்புறம் அவர்களுக்கு நிகராக நீங்களும் மாறிவிடுவீர்கள். எவ்வளவு தூரம் எவ்வளவுதான் கத்துவான், கத்திக்கொண்டு போகட்டும். கத்த கத்த அவனை எல்லாம் நினைத்து நீ பயப்படவே பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டும் அதை மட்டும் என்னிடம் சொல், அதை நான் உனக்கு நிச்சயமாக பெற்றுத் தருகிறேன். ஏனென்றால் கற்றுக்கொண்டே இருப்பவன் எப்பொழுதும் பார்த்தாயானால் கத்திக்கொண்டே இருக்கின்றான். ஒருவன் அவனுக்கு நிச்சயமாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், கத்த மட்டும்தான் தெரியும், வேறு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஒரு நபருக்கு பொறாமைப்படுகிறான், ஒருவனுடைய வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் அவனுக்கு அவனுக்கு சாயப்பா தான் தெரியும். அதே நேரம் அவனுக்கு பொறாமைப்படத்தான் தெரியும். மற்றொரு வாழ்க்கையை அழிக்கத்தான் தெரியும். அவருடைய வாழ்க்கையை உனக்கு உருவாக்கும் தெரியாது. அதே நேரம் புதிய விஷயம் செய்யவும் எனக்கு தெரியாது. இது போன்ற நபர்களை எல்லாம் தூக்கி ஓரமாக வையுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு குப்பைகள் கடந்தால் நீங்கள் பார்ப்பீர்களா? சொல்லுங்கள். அதுபோல நினைத்து கொள்ளுங்கள். இதுவே சில விஷயங்கள் தங்கமாகவோ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ இனிமேல் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டும், என்ன வேண்டாம், எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்று அனைத்தையும் நான் நன்றாகவே உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து விடுவேன். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமே ஆரம்பம். உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் வெறுப்பை காட்டுகிறார்கள். உள்ளுக்குள் அதிகமான நடிப்புகளை வைத்திருக்கிறார்கள். அது போன்ற நபர்களை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ பழகாமல் இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்த ஒரு விஷயமாகவும், எந்த அளவுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்கிறாயோ நிச்சயமாக அந்த அளவுக்கு உன்னை நிச்சயமாக எல்லா நல்ல வளங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே துணை. உன்னுடைய எதிர்காலத்திற்கு நானே துணை. சதா சர்வ காலமும் உனக்காகவே நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னுடைய அழகான குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்ற ஒரு விஷயமும் நீ யோசிக்கவே வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே அழகாகவும் எல்லாமே மிக அற்புதமாகவும் நடக்க வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது. ஆனால் நான் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், சில சூட்சமங்கள், சில விஷயங்கள் சில பேர் உனக்கு செய்கிறார்கள். அவரிடமிருந்து நீ சற்று பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை தான் உனக்கு சொல்கின்றேன். சீக்கிரமாக எல்லா விஷயமும் உனக்கு பிடித்ததாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு ஒளிமயமாக நடக்க ஆரம்பிக்கும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது தேவை, எது தேவையில்லை, எல்லா விஷயத்தையும் நானே உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கின்றேன். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொண்டாயா? நடிப்பவர்களுக்குத்தான் இந்த காலம் என்பது உனக்கு நிச்சயமாகவே தெரியும். ஏன் என்று தெரியுமா? எவ்வளவு வேண்டுமானாலும் அவர்களால் பேச முடியும். அதே நேரம் எவ்வளவு வேண்டுமானாலும் தவறு செய்ய முடியும். ஆனால் இந்த உலகத்தில் உனக்கு எந்த ஒரு பேச்சையும் நீ நீடித்து பேசவும் மாட்டாய். அதுபோல உனக்கு யாரிடமும் எந்த ஒரு இடத்திலும் நீ இதை செய்து தாருங்கள் என்று போய் நின்றதும் கிடையாது. நீ நின்ற ஒரே இடம் தெய்வத்திடம் மட்டும்தான். அதனால்தான் சில பேரை உனக்கு அடையாளமும் நான் காட்டுகின்றேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து கொண்டு எப்பொழுதும் நிம்மதியாக உனக்கு நன்மைகளை நடக்கட்டும் என்று இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.